ஓம் ராம் ராமாய நமக, ராம் ராமாய நமக, ராம் ராமாய நமக. அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தமகின்மத ராமதூதா கிருபா சிந்து மத்காரியம் சாதய பிரபோ. ஸ்ரீமத் சுந்தரகாண்டம் சர்க்கம் 6. ராவணன் மாளிகையில் புகுதல். தான் விரும்பி உருவம் எடுக்கக்கூடிய அவர் தன் ஆசை தீரும் வரையில் விமானம் போன்ற மாளிகையில் தேடி பார்த்துவிட்டு சீதையை காணாதால் வருந்தி பின்னர் வெகு கவனமாக இலங்கையில் மறுபடியும் சுற்றி வந்தார். பின்னர் ஒளி பொருந்திய அனுமான் ராவணனின் இருப்பிடத்தை அடைந்தார். சூரியனைப் போல் ஒளி வீசிய மதிற் சுவர்களால் சூழப்பட்டிருந்த அந்த மாளிகை பெரும் காட்டை சிங்கங்கள் காப்பது போல பேருருவம் படைத்த ராட்சசர்களால் காக்கப்பட்டு வந்ததையும் வானரோத்தமர் பார்த்தார். விசித்திரமான தங்க வேலைப்பாடுகள் செய்யப்பட்ட வெள்ளி தோரணங்கள் அழகு செய்தன. அற்புதமும் அழகும் கூடிய அறைகளும் வாசற்படிகளும் அமைந்திருந்தன. பெரும் எண்ணிக்கையில் யானைப்படையினர், சோர்வடையாத காலாட்படையினர், வெல்ல முடியாத உத்தம ஜாதி குதிரைப்படையினர், ரதத்தில் செல்லும் வீரர்கள் மாளிகையை காவல் செய்தார்கள். சிங்கம் புலி தோளான கவசமணிந்த வீரர்களை சுமந்து கொண்டு தங்கம் வெள்ளி தந்தம் ஆகியவற்றால் வேலைப்பாடுகள் செய்யப்பட்ட விசித்திரமான ரதங்கள் பேரொளி எழுப்பிக் கொண்டு எப்போதும் அரண்மனையை சுற்றி கொண்டிருந்தன. பல வகைப்பட்ட ரத்தினங்கள் பதித்த உயர்ந்த ஆசனங்கள் பாத்திரங்கள் இருந்தன. மகாரதர்கள் பெரிய பெரிய ரதங்களில் பெரிய பெரிய ஆசனத்தில் வீற்றிருந்தார்கள். தனி ஒருவனாக 1000 வில் வீரர்களை எதிர்த்து போர் புரிவதோடு அஸ்திரங்களை செலுத்துவதிலும் நிபுணனாக இருப்பவன் தான் மகாரதன். மனம் கவரும் காட்சிகளாலும் பல்லாயிரக்கணக்கான பல்வகையான விலங்குகளாலும் பறவைகளாலும் அதன் சுற்றுப்புறம் நிரம்பி இருந்தது. நன்றாக பயிற்றுவிக்கப்பட்ட எல்லை காவலர்களான ராட்சசர்களால் கவனமாக பாதுகாக்கப்பட்டது. எல்லா இடத்திலும் முக்கியமான நாரிமணிகள் நிறைந்திருந்தார்கள். ராவணனுடைய இருப்பிடத்தில் மகிழ்ச்சி நிரம்பிய ஸ்திரீ ரத்தனங்களின் உயர்ந்த அணிகலன்கள் எழுப்பிய ஒலி சமுத்திரத்தின் சப்தம் போல் பேரிரைச்சலாக கேட்டது. அரசருக்கு தகுந்த பொருட்கள் முதல் தரமான வாசனை பூச்சுக்கள் நிறைந்து சிங்கங்களால் நிறைந்த பெரும் காடு போல் பெருந்தனக்காரர்களால் நிறைந்திருந்தது அந்த இடம். வேரி மிருதங்க வாத்திய ஒலி முழங்கிக் கொண்டிருந்தது. சங்க கோஷம் எதிரொலித்துக் கொண்டிருந்தது. வேள்விச்சாலைகளில் தினசரி பூஜையும் பருவகால ஹோமங்களும் ராட்சசர்களால் நடத்தப்பட்டன. பேருடல் படைத்த ராவணனின் மாபெரும் மாளிகையில் ரத்தின கம்பளங்கள் விரிக்கப்பட்டிருந்தன. அது பெருங்கடலைப் போல் கம்பீரமாக காட்சி தந்தது. பெருங்கடலைப் போல் பேரிரைச்சல் போட்டு கொண்டிருந்தது. மகாரத்தினங்கள் நிறைந்து கிடப்பதையும் யானை குதிரை ரதங்களில் வீற்றிருக்கும் தேவதைகள் நிறைந்ததுமான மாளிகையை வானரர் கண்டார். இலங்கைக்கு ஒரு ஆபரணம் போன்றது இது என்று அப்பெருவானரர் எண்ணினார். அங்கே ராவணனுக்கு அருகிலேயே அனுமான் சுற்றி வந்தார். ஒரு வீட்டிலிருந்து இன்னொரு வீட்டுக்கு தாவிச் சென்றும் ராட்சசர்களின் தோட்டங்களையும் பார்த்து கொண்டும் சிறிதும் அச்சமில்லாமல் உப்பரிகைகளில் நடந்து சென்றார். பெரும் வேகத்துடன் பிரகஸ்தனுடைய இருப்பிடத்தில் குதித்தார். பிறகு மகாவீரன் மகாபார்சன் வீட்டில் இருந்தார். பின்னர் மேகம் போன்ற கும்பகர்ணனின் மாளிகையிலும் விபீஷணனுடைய மாளிகையிலும் குதித்து தேடினார். மகோதரன், விரூபாட்சன், வித்யுத் ஜிஹ்வன், வித்யுன்மாலி, வஜ்ரதம்சன், சுகன், புத்திமான் சாரணன் ஆகியோர் வீடுகளுக்கும் தாவிச் சென்றார். அவ்வாறே இந்திரஜித்தின் வீடு, ஜம்புமாலி சுமாலியின் வீடுகளுக்கும் வானர வீரர் சென்றார். ரஷ்மிகேது, சூரியசத்ரு, வஜ்ரகாயன் ஆகியோர் வீடுகளிலும் பெரு வானரர் தாவிச் சென்றார். தூம்ராக்ஷன், சம்பாதி, வித்யுத் ரோமன், பீமன், கணன், விகடன், சுகநாசன், வக்ரன், ஷடன், விகடன், ஹ்ரஸ்வகர்ணன், தம்ஷ்ரன், ரோமச்சன், யுத்தோன்மத்தன், மத்தன், துவஜக்ரீவன், வித்யுஜிஹ்வன், இந்திரஜிஹ்வன், ஹஸ்திமுகன், கராளன், பிசாசன், சோனிதாக்ஷன் ஆகியோர் வீடுகளுக்கு முறையே சென்று அந்தந்த வீடுகளின் செழிப்பையும் செல்வச் செழிப்பையும் அனுமான் பார்த்தார். சுற்றிலும் இருந்த எல்லாருடைய வீடுகளையும் கடந்து காந்தி பொருந்திய வானரர் ராட்சச மன்னரின் வாசஸ்தனத்தை வந்தடைந்தார். விகாரமான கண்களை கொண்ட ராட்சசிகள் ராவணனை முறை வைத்து பாதுகாக்கும் பணிகள் சுற்றி சுற்றி வருவதை அனுமான் பார்த்தார். சூளம் முழக்கை தாங்கியவர்களையும் சக்தி தோமரமேந்திய ராட்சசிகளையும் பல வகையான குல்மம் என்ற சேனை கூட்டங்களையும் ராட்சச மன்னன் வீட்டில் அவர் பார்த்தார். 45 காலாட்கள், 27 குதிரைகள், 9 தேர்கள், 9 யானைகள் கொண்டது ஒரு குழுமம். பேருடலை கொண்டவர்களும் பல்வகை ஆயுதங்களுடன் ஆயத்தமாக நிற்கும் ராட்சசர்களும் அங்கே இருந்தார்கள். சிவப்பு, வெண்மை, கருப்பு, மஞ்சள் நிறம் கொண்ட வேகமாக செல்லும் குதிரைகள் பிற யானைகளுடன் மோத வல்லனவும் நற்குலத்தில் பிறந்தனவும் அழகிய பொருந்தியவும் கஜ யுத்தத்தில் பழக்கப்பட்டவையுமான யானைகள் போரில் ஐராவதத்துக்கு நிகரானவை. எதிரிப்படைகளை நாசபம் செய்பவை. மேகங்கள் உருகி ஓடுவதைப் போலவும் மலைகளிலிருந்து நீர்த்தாரைகள் பெருகுவதைப் போலவும் மதநீர் பெருக்கிக் கொண்டு மேக கர்ஜனை போல் சப்தித்து கொண்டு யுத்தத்தில் பிறரால் வெல்ல முடியாதவைகளுமான யானைகள் அவைகள் இவைகளையும் அந்த வீட்டில் அவர் கண்டார். தங்கத்தால் அலங்கரிக்கப்பட்ட ஆயிரக்கணக்கான வாகினிகளையும் ராட்சச மன்னன் ராவணன் வீட்டில் கண்டார். 405 காலால், 243 குதிரை, 81 யானை, 81 தேர் கொண்ட ஒரு பிரிவு வாகினி எனப்படும். வாயுகுமாரன் அனுமான் தங்க வேலைப்பாடுகள் நிறைந்ததும் பகல் நேர சூரியனைப் போல் ஒளி வீசுபவையும் பற்பல வடிவங்கள் கொண்டவையுமான பல்லக்குகளையும் கண்டார். கொடி வீடுகளையும் சித்திர சாலைகளையும் விளையாட்டு அரங்கங்களையும் அழகுக்காக மரத்தால் வடிவமைக்கப்பட்ட மாலைகளையும் அழகிய மன்மத கேளிக்கை அறைகளையும் பகலில் வெப்பம் தெரியாமல் குளிர்ச்சியாக இருக்கும் சிற்றல்களையும் ராட்சசேந்திரன் ராவணன் வீட்டில் பார்த்தார். மந்திரமலை போல் விளங்குவதும் மயில் கூட்டங்கள் நிறைந்ததும் கொடிமரங்களால் சூழப்பட்டதுமான உத்தமமான அந்த வீட்டை கண்டார். ஏராளமான ரத்தனங்கள் சிதறி கிடந்தன. நிதி கூட்டங்களால் நிரம்பி இருந்தது. சிறந்த சிற்பிகளின் வேலைப்பாடுடைய பரமசிவன் வீட்டை போன்றதும் ரத்தினங்களின் ஒளியிலும் ராவணனுடைய தேஜஸாலும் கிரணங்களோடு கூடிய சூரியனைப் போல் அந்த கட்டடம் பிரகாசித்தது. சொக்க தங்கத்தாலான படுக்கைகள், ஆசனங்கள், வெண்மையும் தூய்மையுமான பாத்திரங்கள் ஆகியவற்றையும் வானர தலைவர் பார்த்தார். மது, ஆசவம் முதலியவற்றை பருகுவதற்கான பானபாத்திரங்கள், மணிமயமான போஜன பாத்திரங்கள் அங்கே காணப்பட்டன. நெருங்கி இராமல் விஸ்தாரமாக ஏராளமான இடைவெளி விட்டு குபேரனுடைய பவனம் போல் அது காணப்பட்டது. சிலம்புகளின் சப்தத்தாலும் ஒட்டியானத்தின் ஒளியினாலும் மிருதங்கம் முதலிய தோல் வாத்தியங்களின் நாதத்தாலும் மதுரமான ஒலி கேட்டுக்கொண்டிருந்தது. அநேக உப்பரிகைகள் உடையதும் நூற்றுக்கணக்கான பெண்மணிகள் நிறைந்ததுமான நீண்ட கட்டுக்கள் கொண்டதுமான பெரும் மாளிகையில் அனுமான் பிரவேசித்தார்.
ஓம் ராம் ராமாய நமக, ராம் ராமாய நமக, ராம் ராமாய நமக. அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தவ ஹிம்மத ராமதூதா கிருபா சின்மத்காரியம் சாதே பிரபோ. ஆதிகாவியமான ஸ்ரீமத் ராமாயணம் சுந்தரகாண்டத்தில் 6ஆம் சர்க்கம் நிறைவடைந்தது.